முதலமைச்சர் ஸ்டாலின் 457 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள காவலர் குடியிருப்பு மற்றும் 211 கோடியில் கட்டப்படவுள்ள கோவை மத்திய சிறை கட்டிடத்திற்கு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டியுள்ளார். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைப்படி காவல்துறையின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் போன்ற பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன்படி காவலர், தலைமை காவலர் குடியிருப்புகளின் பரப்பளவு 650 சதுர அடியிலிருந்து 750 சதுர அடியாக உயர்த்தி வழங்கப்பட்ட ஆணைக்கிணங்க சென்னை மாவட்டம் 1000 விளக்கு பகுதியில் மேன்ஷன் சைட் என்ற இடத்தில் 380 கோடியே 98 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள 896 காவலர், தலைமை காவலர் குடியிருப்புகள் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில்
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
243 சதுர அடி பரப்பளவிலிருந்து 1000 சதுர அடி பரப்பளவாக உயர்த்தி வழங்கப்பட்ட 8 ஆய்வாளர் குடியிருப்புகள் 724 சதுர அடி பரப்பளவிலிருந்து.
விவரங்களை தொடர்ந்து எமது செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட நாம் கேட்போம். பாஸ்கர், வணக்கம். இந்த திட்டத்தினுடைய சிறப்புகள் என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
சென்னை, கோவில, பொள்ளாச்சி உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல காவலர்களுக்கான குடியிருப்புகளை தான் தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி மூலமாக அடிக்கல் நாட்டியிருக்கிறார். காவல்துறை சார்பில் 457 கோடி ரூபாயில கட்டப்பட உள்ள 1118 காவலர் குடியிருப்புகள் மற்றும் 211 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட உள்ள கோயம்புத்தூர்ல மத்திய சிறைச்சாலை கட்டிடத்துக்கான காணொலி காட்சி மூலமாக அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியும் தற்போது நடைபெற்று முடிந்திருக்கிறது. தமிழக முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் முன்னிலையில அரசு ஊழியர்கள் மற்றும் ஆயுள் மற்றும் விபத்து காப்பீட்டு உள்ளிட்ட வங்கி சலுகைகளை கட்டணமின்றி வழங்கிட 7 முன்னோடி வங்கிகள் முன் வந்திருக்கிறார்கள். அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் தமிழக முதலமைச்சர் முன்னிலையில இன்று கையெழுத்தாயிருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கான ஆயுள் மற்றும் விபத்து காப்பீட்டுக்கான அந்த சலுகைகள் எல்லாம் வழங்கப்படுகிறது வங்கிகள் மூலமாக. அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில தலைமைச் செயலகத்தில் தற்போது கையெழுத்தாகியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.